பெருநாள் தினத்தில் கொடுக்கப்படுகிற குர்பானி என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாள் அந்த ஒரு நாள் மட்டும் குர்பானி கொடுக்க வேண்டுமா, அல்லது அதனை தொடர்ந்து வருகிற 11, 12, 13 ஆகிய நாட்களிலும் குர்பானி கொடுக்கலாமா? இது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களையும் குர்ஆனுடைய வசனங்களையும் ஆய்வு செய்ததில் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாள் யௌமுன் நஹர் என்று அழைக்கப்படுகிற அந்த ஒரு நாள் மட்டும்தான் குர்பானி கொடுப்பது நபி வழியாகும். அதனை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்களிலும் குர்பானி கொடுப்பதற்கு ஏற்கத்தகுந்த ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவும் இல்லை என்ற முடிவிற்கு நாம் வந்திருக்கிறோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே கடந்த காலத்தில் சில ஹதீஸ்களை மையமாக வைத்து தான் நாம் இந்த காரியத்தை செயல்படுத்தி கொண்டிருந்தோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட நாட்கள், உதாரணமாக ஹதீஸ்களில் வருகிறது குல்லு ஐயாமு தஷ்ரீக் இதபஹுன், தஷ்ரீக்குடைய எல்லா நாட்களும், தஷ்ரீக்குடைய நாள்னா பிறை 11, 12, 13, அதுதான் தஷ்ரீக்குடைய நாள்னு சொல்லுவோம். தஷ்ரீக்குடைய நாட்கள் அனைத்துமே குர்பானி கொடுப்பதற்குரிய, அறுத்து பலியிடுவதற்குரிய நாட்களாகும். அவற்றை மீண்டும் ஒரு தடவை மீள் பரிசீலனை செய்வதற்காக ஒவ்வொன்றாக எடுத்து நாம் ஆய்வு செய்து பார்த்த பொழுது இந்த அகமதில் வரக்கூடிய அறிவிப்பை நாம் எடுத்து பார்த்தால் அதனுடைய அறிவிப்பாளர் தொடரில் இந்த சுலைமான் பின் மூசாவும் ஜுபைர் பின் முத்தமிம் ரலியல்லாஹு அவர்களும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டதே இல்லை. அப்படின்னா ஹதீஸ் கிளையில இது தொடர்பு அருந்த பலவீனமான செய்தி என்கிற நிலைக்கு வந்து விடுகிறது. அதே மாதிரி தபரானி அவர்களுடைய மோஜமுல் கபீர் என்கிற நூலில் ஒரு ஹதீஸ் இதே கருத்தில் இடம்பெற்றிருக்கிறது. பலவீனமான அறிவிப்பாளர் அதில் இடம்பெறுகிறார். இப்போ பலவீனமான அறிவிப்பாளர் வழியாக வரக்கூடிய ஹதீஸுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா சொல்லலையா என்ற சந்தேகத்திற்குரியதாக அது மாறி போகிற காரணத்தினால அதை நாம் ஏற்று செயல்படுத்த முடியாது எனவும் அந்த ஹதீஸை நாம் தள்ளி வைக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இப்படி இது சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா ஹதீஸுகளுமே அறிவிப்பாளர் தொடரில் சிக்கல் பலவீனம் இருக்கிற காரணத்தினால இது இந்த கருத்தில் அமைந்திருக்கிற அனைத்து ஹதீசுகளும் பலவீனம் என்ற நிலைக்கு முடிவுக்குத்தான் வர முடிகிறது. அதனால ஹதீசுகளை மையமாக வைத்து ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய 11, 13, 14 நாட்கள் குர்ஆன்ல இது சம்பந்தமா ஏதாவது இருக்குதா என்று பார்த்தால் நாம் ஏற்கனவே குர்ஆன்ல ஒரு வசனத்தை மையமாக வைத்து அதையும் ஆதாரமாக காட்டியிருந்தோம். அந்த வசனத்துல வந்து ஐயாமின் மாலூமாத், அறியப்பட்ட நாட்கள் அப்படின்னு பன்மையான ஒரு சொல், அறியப்பட்ட நாள் அப்படின்னு வராம அறியப்பட்ட நாட்கள் என்று வருகிறது. எனவே ஒன்றுக்கும் மேற்பட்ட நாட்கள் கொடுக்கலாம் என்று குர்ஆனிலிருந்தே தெரிகிறது. வசனத்தை அதனுடைய முன் பின் வசனங்களோட சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. என்னன்னு கேட்டா, அந்த வசனம் நாம கொடுக்கிற குர்பானியை பத்தி பேசவே இல்லை. அந்த வசனம் எதை பத்தி பேசுதுன்னு கேட்டா, அது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளின் கிரியைகளை பற்றி பேசுகிறது. ஹஜ்ஜுடைய கிரியைகள், ஹஜ்ஜுடைய சட்டத்தை பத்தி பேசுது. இதை கண்டறிவதற்கு ஒரு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் நமக்கு தேவையில்லை. கொஞ்சம் கவனமா படிச்சாலே அது தெளிவா தெரிஞ்சிடும். எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டா, அதற்கு முந்தைய வசனத்தையும் அதுக்கு பிந்தைய வசனத்தையும் படிச்சு பாருங்க. அதுக்கு முந்தின வசனம் என்ன சொல்லுது? 22வது அத்தியாயத்தினுடைய 27. அது எப்படி ஆரம்பிக்குது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஆர்டர் போடுறான், அத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், மக்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜுக்காக அறிவிப்பு செய்யுங்க.
எது தூக்க ரிஜாலன் அலா குல்லி லாமிரின், உங்கள்கிட்ட மக்கள் நடந்து வருவாங்க, மெலிந்த ஒட்டகத்தில் வருவாங்க. எழுத்தீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக்கு, ஒவ்வொரு தொலைவான தூரத்துல இருந்து அது உங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிலாம் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க ஹஜ்ஜுக்கு மக்களுக்கு அழைப்பு கொடுங்க. அப்போ அந்த அதுக்கு அடுத்த வசனம் தான் இப்படி வருது. அதைத்தான் நாம வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நாட்கள் அறுக்கலாம்னு சொன்ன அந்த வசனம் அது அடுத்து ஆரம்பிக்குது. அது என்ன வருது? லியஷ்ஹது மனாஃபிஅ லஹும் வயதுகுரு ஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத்தின், அவர்கள் வருவாங்க, தங்களுடைய பலன்களை அடைந்து கொள்வதற்காக வேண்டி வருவாங்க அப்படின்னு அந்த ஹஜ்ஜுடைய கிரியைகள், அந்த குர்பானி சாப்பிட்றது, நீங்கள் சாப்பிடுங்க, ஏழைகளுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பிட கொடுங்க, அதெல்லாம் அதனை தொடர்ந்து வருதுல்ல. அப்போ அவர்கள் தங்களுடைய பலன்களை அடைந்து கொள்ள வருவார்கள் அப்படின்னு வருத, அவர்கள்லாம் எவர்கள், அவர்கள்லாம் எவர்கள்னு கேள்வி கேட்டால் அதுக்கு முந்தின வசனம் பதில் சொல்லு. எவர்கள்? ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிற ஹாஜிகள், ஹஜ்ஜு செய்ய வந்திருக்கிறவங்க, அவங்கள பற்றி தான் பேசுதுங்கிறது அந்த அவர்களுங்கிற சொல்லுல இருந்தே நமக்கு விளங்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லை, அதை விட இன்னும் தெளிவாக அதனை தொடர்ந்து வருகிற 29வது வசனம், 22னுடைய 29வது வசனத்தை படிச்சா அது இன்னும் ரொம்ப தெளிவாக கிளியர் கட்டா நமக்கு விளக்குது. எப்படி விளக்குதுன்னு பார்த்தா, சும்மல் யக்லூ தஃபதஹும், இப்போ இந்த கிரியைகளை எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு வந்து பலன்களை அடைந்து கொண்டு குர்பானி சாப்பிடுதல் அந்த மாதிரியான பலிப்பிராணி எல்லாத்தையும் முடிச்சதுக்கு பிறகு சும்மல் யக்லூ தஃபதஹும், பிறகு அவர்கள் தங்களுடைய அழுக்குகளை நீக்கட்டும், அதாவது முட்டையடிக்கட்டும். வல் யூஃபூ நுதூரஹும், தங்களுடைய நேர்ச்சைகளை நிறைவேற்றட்டும். வல் யத்தவஃபு பில் பைத்தில் அத்தீக், பழமையான இந்த ஆலயத்தை அவர்கள் தவாஃபு செய்யட்டும். சும்மல் யக்லூன்னு ஆரம்பிக்கிறான். மூணாவது வசனம் எப்படி வருது? இதன் பிறகு, அதுக்கு பிறகு மேலே உள்ள இந்த கிரியைகளை எல்லாம் செஞ்ச பிறகு அடுத்து செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு கேட்டா, அடுத்து நீங்க மொட்டையடிங்க, தவாஃபு பண்ணுங்க, இந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த அடுத்து என்று சொல்லுகிற சொல்லே எதை காட்டுதுன்னு கேட்டா, அதையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை செய்ய அப்படின்னு. இப்ப நாம இந்த வசனத்தை நாம கொடுக்குற ஹஜ்ஜு பெருநாள்ல மக்காவில் இருக்காம ஹஜ்ஜுக்கு போகாம உலகத்தினுடைய வேறு பகுதிகளில் இருந்து கொண்டு கொடுக்கிற குர்பானியோடு ஒப்பிட்டோம்னா, அப்ப அந்த குர்பானி முடிச்ச உடனே நாம முட்டை அடிக்கணுமா? குர்பானி முடிச்ச உடனே நாம தவாஃபு செய்யணுமா? குர்பானி முடிச்ச உடனே நாம வேற நேர்ச்சைகளை நிறைவேற்றணுமான்னு கேட்டா, இப்ப எல்லாருமே ஒட்டுமொத்தமா எல்லாரும் சொல்லிடுறோம், இல்லை இல்லை அது தேவையில்லை அப்படின்னு என்ன விளங்குது? இது அதை பத்தி பேசலை, இந்த வசனம் நாம கொடுக்குற குர்பானியை பத்தி பேசலை, வேற எதை பத்தி பேசுதுன்னு பார்த்தா அது மக்காவில் உள்ள ஹஜ்ஜுக்கு சென்ற ஹஜ்ஜின் கிரியைகளை பற்றி தான் பேசுகிறது என்பது அந்த வசனத்தை படிக்கிற பொழுதே தெளிவாகி விடுகிறது. அது மட்டும் இல்லாம இதை சரி ஹஜ்ஜில் அறுத்து பலியிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட நாள்ல அதே மாதிரி தானே இதுவும், அதுக்கு நெருக்கமான ஒரு ரிலேட்டிவான விஷயம் தானே, எனவே நாமளும் கொடுத்தா என்ன என்று கேள்வி கேட்டா, அந்த அமலுக்கு சொல்லப்பட்ட சட்டத்தை வேறு அமலுக்கு பொருத்த முடியாது, பொருத்தக்கூடாது. பொருத்தக்கூடாது என்பதற்கு இன்னொரு கூடுதல் ஆதாரமும் இருக்கிறது. என்ன ஆதாரம் இருக்கிறது? அந்த அமலை செய்ய முடியாவிட்டால், அங்க பலிப்பிராணியை கொடுக்க வேண்டியவர் பலி கொடுக்காவிட்டால் அது அவருக்கு வேற இன்னும் சட்டம் இருக்கிறது. அப்படி நீங்க கொடுக்கலாட்டி ஃபமல்லம் எஜிது ஃபசியாமு சலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ்ஜி வ சபகத்தின் இதா ரஜஅத்தும் தில்க அஷரத்தும் காமிலா. அந்த மாதிரி நீங்க அங்க பலி பிராணியை கொடுக்கலாட்டி என்ன பண்ணணும்னு கேட்டா, ஹஜ்ஜில் இருக்கும் பொழுதே அதுக்கு ஒரு 3 நாள் நோன்பு வைக்கணும். ஹஜ்ஜில இருந்து ஊருக்கு திரும்பினதுக்கு பிறகு ஒரு 7 நாள் நோன்பு வைக்கணும். ஆக மொத்தம் 10 நாள் நீங்க நோன்பு வச்சு அதுக்கு பரிகாரம் பண்ணணும்னு இருக்கு. இப்போ ஒருவேளை இங்க ஒருத்தருக்கு அந்த குர்பானி பிராணி அறுக்க முடியலாட்டி அவர் 10 நாள் நோன்பு வைக்கணும்னு ஏதாவது சட்டம் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம், சொல்ல முடியாது. அதுக்கான எந்த முகாந்திரமும் ஆதாரமும் இல்லை. எனவே நாம ஹஜ்ஜுக்கு சொல்லப்பட்ட அந்த சட்டத்தை, அந்த வசனத்தை மற்ற உலகத்தின் ஏனைய பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு அதை பொருத்தி பார்க்க முடியாது என்பது ரொம்ப தெளிவான விஷயமாக அமைந்திருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக நாம் ஏற்கனவே சரி என்று நம்பி செயல்படுத்தி கொண்டிருந்த ஹதீஸ்கள் அனைத்தும் பலவீனமாக இருக்கிறது. எனவே ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் அறுப்பதற்குரிய ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் இல்லை. இந்த கருத்தை சொல்லக்கூடிய திருமறை குர்ஆனுடைய வசனம் என்று நாம் நம்பிய வசனம் அது இந்த கருத்தை சொல்லவில்லை, அது ஹஜ்ஜின் கிரியைகளை சொல்லுகிறது. எனவே இதை ஆதாரமாக வைத்து ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் நாம் குர்பானி கொடுக்கலாம் என்ற முடிவுக்கும் வர இயலாது. சரி, அப்படியானால் இதில் எதை வைத்து தான் முடிவுக்கு வருகிறது என்று கேட்டால், மக்காவிலே அல்லாமல் மதினாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற பொழுது ஹஜ் பெருநாள் தினத்துல இந்த குர்பானியை நபிகளார் எப்படி நிறைவேற்றினார்கள் என்பதை தேடி பார்த்தால் அது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ் நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறது. அது ரசூலுல்லாஹ் எப்படி செஞ்சாங்க, மதீனாவுல நபிகளாருடைய குர்பானி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, ஹஜ் பெருநாள் அன்னைக்கே சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன அவ்வலமா நபுதஉ மின் யௌமினா ஹாதா அன்னு சல்லிய. இன்றைய தினம் துல்ஹஜ் 10ல பெருநாள் அன்னைக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹஜ் பெருநாள் தினத்தை அன்னைக்கு சொல்றாங்க, இன்றைக்கு முதலில் நாம் தொழுவோம். ஃபர்ஸ்ட் நாம தொழுகையை முடிச்சிருவோம், பெருநாள் தொழுகையை தொழுதுருவோம். தொழுதுட்டு சும்மா நர்ஜி பிறகு நாம வீட்டுக்கு போய் ஃபனன் ஹர அறுத்து பலியிடுவோம். ஃபமன் ஃபஅல ஃபகத அசாப சுன்னத்தனா, யார் இப்படி செஞ்சாரோ அவர் நம்முடைய வழிமுறையை பேணியவராவார். அப்போ இன்னைக்கு குர்பானியினுடைய சட்டம் என்னன்னா, பெருநாள் அன்னைக்கு பெருநாள் தொழுகையை முடிக்கிறோம், தொழுது முடிச்சுட்டு போய் அறுத்து பலியிட வேண்டிய பிராணியை அறுத்து பலியிடுகிறோம். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாக இருந்தது என்று இந்த கருத்துப்பட வேறு பல அறிவிப்புகள் நமக்கு இது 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 இதோடு சம்பந்தப்பட்டு இதில் கொஞ்சம் கூடுதல் குறைவான விளக்கங்களோடு இந்த கருத்தை வலியுறுத்தக்கூடிய பல்வேறு அறிவிப்புகள் வந்திருக்கிற காரணத்தினால் இதை வைத்துத்தான் நாம் ஒரு முடிவுக்கு வரணும். இந்த ஹதீஸ்கள் எல்லாமே தெளிவாக சொல்லுகிறது, பெருநாள் அன்றைக்கு தான், துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாள் அன்றைக்கு தான், அதுவும் தொழுகைக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள், அறுத்து பலியிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் அந்த ஒரு நாள் மட்டுமே குர்பானி கொடுப்பதற்கான தெளிவான சான்றுகள் இருக்கிறது. ஏனைய நாட்களுக்கு, அதனை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களுக்கு அறுத்து பலியிடுவதற்கான எந்த ஏற்கத்தகுந்த ஆதாரபூர்வமான செய்திகளும் இல்லாத காரணத்தினால் நபி வழிப்படி குர்பானி என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாள் கொடுக்கப்படுவதற்கு உரியதுதான் என்ற முடிவுக்கு வருகிறோம். அல்லாஹு ஆலம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.